Welcome to Preetha's Unique Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான முட்டைகோஸ் கூட்டு, கேபேஜ் கிரேவி. இது வா இது வந்து நம்ம சாதத்துக்கு, அந்த மாதிரி சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம செமி கிரேவியில் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம இது திக் கிரேவியாக பண்ணிக்கலாம், கூட்டு மாதிரி. வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு தேவையான பொருட்கள் இருநூற்றி ஐம்பது கிராம் கேபேஜ், கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய் துருவனது, பருப்பு, பச்சை மிளகு மூணு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகம், தேங்காய் எண்ணெய், காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, கடுகு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னு சொன்னால், நம்ம அதை ப இது துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு ஒரு கால் ஸ்பூன் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் உப்பு. இது தே இது தே வேகிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குக்கரை அடைச்சிட்டு ஒரு மூணு வஸ் மு விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். ஓகே, இது இது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தேங்காய் துருவனதை எடுத்திருக்கோம், ஒரு ஒரு கப்பு சின்னதில். அதுக்கப்புறம் இது கூட ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இன்னொரு ஃப்ரை பேன் எடுத்துகிட்டு அதில் முட்டைக்கோஸு, பச்சை மிளகாய் ஒரு நாலு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது வேகிறதுக்குள்ள அளவுக்குள்ளே தேவையான அளவு தண்ணீர். இதை நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். எல்லா மசாலாவும் இதாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சீக்கிரமாக வெந்துடும் முட்டைக்கோஸு. ஓகே, இது வேகட்டும். ஓகே, இப்போ பாருங்கள் வெந்து வந்திருக்கு. மசாலாலாம் மிக்ஸ் ஆகி தண்ணிலாம் வத்திருச்சு பாருங்கள். ஓகே, பாருங்கள் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வெந்துருச்சு நல்லா. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, மஞ்சள், உப்பு போட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே, மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சி விழுது தேங்காய் ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிட்டோம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், கேபேஜில் மிளகா பொடி, பச்சை மிளகாலாம் போட்டு வேக வச்சுருந்தோம். அதே மாதிரி பருப்பு தனியாக வேக வச்சு அதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காவும் ஜீரகம் மட்டும் அரைச்சி அதை இதில் ஆட் பண்ணி மூணும் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இப்போ இது ஒரு கொதி வரட்டும். அப்போ இந்த ம பச்சை தேங்காய் அரைச்சது, பருப்பு, அப்புறம் கேபேஜ் எல்லாம் கூடி மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. உப்பு நான் ஆல்ரெடி போட்டிருக்கோம், பத்தலைன்னா கொஞ்சம் கூட, இப்போ பத்தலை நல்லா போட்டிருந்தேன். ஓகே, இப்போ பாருங்கள் ஒரு கொதி வந்துருச்சு. ம் இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வத்தட்டும். இது கூட்டுங்கிறவங்கள கொஞ்சம் செமி கிரேவிக்கு போகணும். இல்லை இதை விட கட்டியாக வேணா கூட அது உங்களோட விருப்பம், பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஃப்ரை பேன் எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன், எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருக்கு. கடுகு, ஓகே, காஞ்ச மிளகா ஒரு நாலு எடுத்திருக்கோம், ரெண்டு ரெண்டா நாலாக உடச்சி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. ஓகே, இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஓகே, இப்போ நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை வந்து நம்ம வெந்திருக்கோம் இல்லையா, கேபேஜு தேங்காய் எல்லாம் போட்டிருந்தோம்ல, அதில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்சது. இப்போ நம்மள சுவையான கேபேஜ் கூட்டு ரெடி. ரொம்ப அசத்தலான சுவையில் இருக்கும். இது நம்ம சப்பாத்தி, தோசை, அதே மாதிரி சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Take care all. Bye bye. Take care.